கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பரமேஸ்வரி பாட்டி எல்லாரையும் தான் காட்டுறாங்க. அப்போ கோயிலில் சிலையை காணல அப்படின்னு சொன்னதுமே அப்போ அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா விருமன், சிவனாண்டி, அதுக்கப்புறம் முத்துவேலு இவங்க மூணு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமி சிலையை வேற யாரும் எடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்க, சாமுண்டீஸ்வரி வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக என் மருமக மேல இந்த மாதிரிக்கு அநியாயமா பழி சுமத்துறீங்க அப்படிங்கவும், ஆமா ஆரம்பத்துல இருந்தே இந்த கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு சொன்னது அவங்க தானே, அதனாலதான் சாமி சிலையை வந்து அவங்க எடுத்துட்டு போயிருப்பாங்க அந்த கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம தடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க எங்க அத்தை மேல இப்படிலாம் அநியாயமா பழி சுமத்தாதீங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே அவங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க வீட்டை போய் சோதனை பண்ணி பார்த்தா நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சிடும் அப்படிங்கும்போது அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கும்போது, என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அன்னைக்கு வந்து இதே மாதிரிக்கு நகையை காணலன்னு சொன்னதுமே என் வீட்டை வந்து செக் பண்ணதுக்காக வந்தீங்களா, அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சாமி சிலையை காணலன்னு சொல்லிக்கிட்டு அவங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது, அப்படி இருக்கும்போது நாங்கள் வீட்டை செக் பண்ண வரதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ ஊர் பெரியவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு சாமி சிலையை காணாம போச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கும்போது, இல்லம்மா உங்க மேலதான் சந்தேகப்பட்டு உங்க வீட்டை செக் பண்றதுக்காக நாங்களாம் வந்திருக்கோம் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே விருமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஆரம்பத்திலிருந்தே கோயில் கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு சொன்னது நீங்க தானே அப்படிங்கவும், நான் அப்படிலாம் ஒரு அர்த்தத்துல சொல்லல, போன தடவை வந்து கும்பாபிஷேகம் பாதியிலே நின்று போச்சுது, அந்த மாதிரிக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேனே தவிர எப்பவுமே நான் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கூடாதுன்னு அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது அப்படிங்கவும் அப்போ அடுத்ததான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிதாம்மா உங்க வீட்டை செக் பண்ணிட்டோம்னா அப்போ உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் வந்து வீட்டை செக் பண்ணதுக்காக விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா வந்து ஆமா எங்க வீட்டை நீங்க செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து உடனே வந்து ராஜராஜன் வந்து தடுக்கிறாங்க. அங்க பாரு, அதாவது நீ கொஞ்சம் அமைதியா இருங்க, வீட்டை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரியும் சரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது அடுத்ததா பார்த்தோம்னா விருமனும் சிவனாண்டியும் வந்து சில ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்களா, அவங்க வந்து போறாங்க. அப்போ பின்பக்க வழியவா போகும்போது அப்போ ஒரு மஞ்சள் பை இருக்குது. அந்த மஞ்சள் பையில வந்து அவங்க வந்து அதை வந்து த- தட்டுறாங்க. கீழே தட்டும் போது அது சில பூஜை பொருள்லாம் உழவும் உடனே வந்து அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடோடி வரவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாருங்க, அதாவது சாமி சிலை எடுக்கிறதுக்காக இவங்க ஏதோ பூஜையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அந்த பொருளை பாருங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சிவனாண்டியும் விருமன் முத்துவேல் இவங்க மூணு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இப்ப நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுது, இந்த அம்மா தான் சிலையை எடுத்திருக்கிறாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணியிருக்கிறாங்க தேவ குத்தம் வந்து நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பூஜை பண்ணியிருக்காங்க அப்படிங்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்ப கார்த்திக் வந்து தெரிஞ்சிருது இது எல்லாம் இவங்க போட்ட சதித்திட்டம் தான், இவங்க தான் ஏதோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா ஊர் பஞ்சாயத்தை கூட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஊர் பஞ்சாயத்துல கொண்டு சாமுண்டீஸ்வரியை கொண்டு நிறுத்துறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரிட்ட ஊர்க்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்கம்மா, ஒருவேளை சாமி சிலையை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா தயவு செய்து கொடுத்துருங்க அப்படிங்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் தான் அந்த சிலையை எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் சாமி மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை உள்ளவா, அப்படி இருக்கும்போது நான் இதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ண போறேன், உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து விருமனும் சிவனாண்டி வந்து சில ஆட்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்களா அவங்ககிட்ட கண்ணை காட்டவும் உடனே அவங்க சொல்றாங்க, எங்க பாருங்க இப்படிலாம் நீங்க ஊர்க்காரங்க கிட்ட சொல்லி பொய் சொல்ல முடியாது, அதனால நீங்க தான் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, தயவு செய்து ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி நான் சாமி சிலையை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கவும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அவங்க முத்துவேலுக்கு வந்து குருமூர்த்தி வந்து ஃபோன் பண்றாங்க. என்னது இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறான், இப்ப வர ப- நம்ம எடுத்தோம்னா அதுக்கப்புறமா என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கவும் குருமூர்த்தி திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப கார்த்தி வந்து முத்துவேலை நோட் பண்ணவும் உடனே முத்துவேலோ சரி நம்ம போய் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி போய் பேசிட்டு வராங்க. என்ன குருமூர்த்தி சொல்லு அப்படிங்கும்போது, இல்ல சாமி சிலையை தாருன்னு சொன்னேல அதனாலதான் நான் அதை எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்க பாரு இப்ப இங்க ஒரு முக்கியமான வேலையில இருக்கிற, அதனால நீ அந்த லாட்ஜிக்கு வந்துரு அப்படின்னு அந்த பேரை சொல்லவும் உடனே சரி உங்களுக்காக நாங்க வெயிட் பண்றோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃபோன் பேசி முடிச்சுட்டு முத்துவேல் வந்து அங்க பஞ்சாயத்துக்கு வந்துடவும் அப்போ உடனே பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒன்று பஞ்சாயத்துல வச்சு இவங்க சாமி சிலையை ஒப்படைக்கணும், அப்படி இல்லைன்னா இவங்க மேல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல ஒரு நாள் டைம் கொடுங்க, எங்க அத்தை இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கவும் அப்போ மயில் வாகனமும் சொல்றாங்க, ஆமா கண்டிப்பா எங்க அத்தைக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது, யாரோ தான் இந்த மாதிரிக்கு பழைய தூக்கி போட்டிருக்கிறாங்க, அதனால ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படிங்கவும் அப்போ ஊர் பஞ்சாயத்துல சொல்றாங்க, சரி அந்த தம்பி தான் ஒரு நாள் டைம் கெடுக்கிறார்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ இன்னொருத்தர் வராங்க, இங்க பாருங்க இதே மாதிரிக்கு தான் சில வருஷத்துக்கு முன்னாடி சாமி சிலை காணாம போச்சுது, அப்போ வந்து இதே மாதிரிக்கு ஒருத்தங்க மேல பழைய தூக்கி போட்டாங்க, அப்படி போட்டிருக்கும் போது அவர் நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவரை வந்து சாமி வாசல்லே வந்து அவங்க ஒரு பூஜை பண்ணுனாங்க, அதாவது குழியை தோண்டி அவங்க உள்ள உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாமி சிலை கிடைச்சிருச்சுது. கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த தோண்டினதை எடுத்து பார்க்கும்போது அவர் உயிரோட தான் இருந்தாரு. அப்புறம் அவர் வந்து எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிரூபணமாயிருது. அதனால அதே மாதிரிக்கு இவங்களே செஞ்சிட வேண்டியது அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாட்டி வந்து ஆவேசம் அடையிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படிங்கும் போது என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து ஏற்கனவே இப்படி நடந்திருக்குது, அதனால இந்த மாதிரி செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பாட்டி சொல்றாங்க, அப்படி செய்யறதா இருந்தா என் மருமகளை நீங்க செய்ய வேண்டாம், என்ன செஞ்சுக்கோங்க, நான் வந்து நீங்க சொல்ற மாதிரிக்கு நான் செய்யறேன் அப்படிங்கவும் உடனே வந்து இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து சொல்றாங்க, தயவு செய்து எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஊர் பஞ்சாயத்துன்னு சொல்றாங்க, சரி அந்த தம்பி தான் வந்து ஒரு நாள் டைம் கேட்கிறாருல, அவருக்காக நம்ம ஒரு நாள் டைம் கொடுக்கலாம், அப்படி அவர் எடுத்துட்டு வரலன்னா நம்ம இந்த மாதிரிக்கு நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டி சொல்றாங்க, எதுக்குனாலும் நான் தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து எங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குது, அந்த அம்மனே வந்து எங்கள் கையில் கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டி நம்பிக்கையோட பஞ்சாயத்தில் சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது உடனே கார்த்திகிட்ட வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ பயப்படாதையா, கண்டிப்பாக வந்து இதில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஏன்னா அந்த அம்மா நம்ம கையில் கிடைச்சிருவா. யார் இந்த மாதிரிக்கு வந்து நம்ம மேலே பழி தூக்கி போட்டாங்களோ அவங்களுக்கு அந்த அம்மாவே தண்டனை கொடுப்பாயா, நீ தைரியமாக அந்த வேலையில நீ இறங்கு அப்படின்னு சொல்லவும், அப்போ சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க, மாப்பிள்ளை எப்படியாவது இந்த ஒரு நாளையில வந்து சாமி சிலையை எடுத்துட்டு வந்துடணுமே, நீங்க கொண்டுட்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது கவலைப்படாதீங்க எப்படியும் நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ராஜராஜனையும் மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்திகிட்ட வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி ஒரு நாளைக்குள்ள நம்ம வந்து சாமி சிலையை கண்டுபிடிச்சிட முடியுமா, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கும் போது உடனே கார்த்தி சொல்றாங்க, கண்டிப்பா வந்து இது வேற யாருடைய வேலையும் இருக்காது, இவங்க மூணு தான் ஏதோ செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கவும், ஆமா கார்த்தின்னு சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கும் போது இந்த இப்ப எப்படி நம்ம கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த முத்து வேலுவை ஃபாலோ பண்ணனாலே போறோம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து உடனே ராஜராஜன் சொல்றாங்க, என்ன கார்த்தி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அந்த முத்துவேலை ஃபாலோ பண்ணாலும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கவும், சரி இப்போ நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து அவங்க மயில் வாகனத்திட்ட ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் போகக்கூடிய காரில் மயில் வாகனம் பின்னாடி தான் உட்காந்துக்கிட்டு தாங்க. அடுத்து இந்த விஷயம் தெரியாம அவங்க முத்துவேலுவும் அதுக்கப்புறமா சிவனாண்டியும் வந்து அந்த சாமி சிலையை குருமூர்த்திட்ட எடுத்து கொடுக்கறதுக்காக அந்த லாட்ஜிக்கு வராங்க. அப்போ வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற மயில் வாகனம் இது எல்லாத்தையுமே பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தின்னு சொன்னது கரெக்டு தான், இவனுங்க தான் இதை தூக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே கார்த்தி வந்து சரி நீங்க கவலைப்படாதீங்க, அந்த இடத்துக்கு நான் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ குருமூர்த்திட்ட வந்து அந்த சாமி சிலையை ஒப்படைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மயில் வாகனம் வந்து இந்த டிக்கெட்ல இருந்து அவங்களுக்கு தெரியாம அவங்க இறங்கி வந்துடவும், அடுத்து பார்த்தோம்னா குருமூர்த்தி அவங்க கொண்டுட்டு போகக்கூடிய நேரத்துல கரெக்டா வந்து கார்த்தி வந்து மடக்கி பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே அவங்கள அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம சாமி சிலையும் அவங்க வாங்கியிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து அந்த சாமி சிலையை வந்து கோயில கொண்டு ஒப்படைக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத விருமன், சிவனாண்டி, அவங்க முத்துவேல் மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப விருமன் சொல்றாங்க, இது எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாமி சிலையை கொண்டு கொடுத்ததுனால எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சாமி சிலை காணாம போனதுக்கு காரணமான இவங்களா கார்த்தி அடுத்தது என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.